துளசிக்காக வந்து லட்சுமி அம்மா மாசா வந்து பேச வராங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. வெற்றி வந்து மைக்கில் வந்து பேசுகிறாங்க. அத்தை, நான் வந்து கோயிலில் உங்கள் முன்னாடி வந்து நின்று பேசினா நீங்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. நான் உங்ககிட்ட எப்படி மன்னிப்பு கேட்குறதுன்னு தெரியல. என் கௌரவம் எதுவுமே எனக்கு முக்கியம் இல்லை. நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. திடீர்னு இவ்வளோ நேரம் வந்து லட்சுமி அம்மா கோவத்தில் தான் இருந்தாங்க. இப்படியெல்லாம் ஒரு மாப்பிள்ளை கிடைக்க புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு ஏகப்பட்ட பேர் வந்து சொன்னோன்னே அவங்க மனசு வந்து மாறிடுச்சு. தன்னோட பையனாக இருந்தால் மன்னிச்சிருப்பான்ல அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வெற்றியை பார்க்கறதுக்காக ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம லட்சுமி அம்மா அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல வெற்றி முன்னாடி நிற்கிறாங்க. என்ன தம்பி இப்படி பண்ணிட்டீங்களே, அக்கான்னு தான் நான் அவங்கள கூப்பிட்டேன் அப்படின்னா துளசி எனக்கு முறை பொண்ணு, நான் அப்படியெல்லாம் பேசி உங்கள் மனசை வந்து சங்கடப்படுத்தலை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. நீங்கள் பார்த்து வச்ச மாப்பிள்ளை யார் எப்படிப்பட்டவங்கன்னு தெரியுமான்னு சொல்லி எல்லா விவரத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. தம்பி என்னை மன்னிச்சிரும் தம்பி, நான் வந்து உன் மேலே கோவப்பட்டதெல்லாம் தப்பு தான். நான் ஏன் தெரியுமா உன் மேலே கோவப்பட்டேன்? அன்பு பாசம் இருக்க வேண்டிய இடத்துல, நம்ம மேலே உரிமை இருக்க வேண்டிய இடத்துல தான் கோவம் வரும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நீ துளசிக்கு ஏற்ற மாப்பிள்ளை தான், உன்னை அடிச்சுக்க ஆளே இல்லை. என்னால் நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. நான் கோவப்பட்டது சாரிப்பா, மன்னிச்சிருங்கிறாங்க. நீங்கள் என்ன மன்னிப்பு கேட்குறது, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி காலில் வந்து விழுவுறாங்க. அந்த இடத்துல வெற்றிக்கு கோவம் வந்தாலும் சரி பாசம் வந்தாலும் எப்போதுமே அளவுக்கு அதிகமாக தான் வரும் அப்படின்னு சொல்லி காலில் வந்து பொத்துன்னு வந்து விழுவுறாங்க. உடனே ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. சரி தம்பி வா இங்கேருந்து போகலாம் வெற்றிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. எங்கம்மா? அம்மா கூப்பிட்டா எங்கே வேணான்னு வருவல்ல, வா போகலான்னு சொல்லிட்டு துளசியை பார்க்கறதுக்கு தான் வந்து போக சொல்கிறாங்க போல இருக்குது. அந்த இடத்துல அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உடனே பைக் எடுத்துகிட்டு மாதம் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல துளசி நீ இப்போ எங்கடி இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏம்மா எதுவும் புதுசாக வந்து பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, நீ கொஞ்சம் வெளியில் வர முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே வெளியில் வந்து வராங்க. ஒரு இடத்துல வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம துளசி அப்பனும் பார்த்து வெற்றியோட பைக்கில் வந்து யாரோ ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்கன்னு தெரியுது. இவன் எதுக்கு இங்கே வரான், நம்ம இங்கே இருக்கோன்னு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது மாதம் வந்து ரெண்டு பேரும் கண்ணாடி போட்டுட்டு அப்படியே வந்து இறங்குறாங்க. அந்த இடத்துல துளசிக்கு ஒன்றுமே புரியாமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து கண்ணாடியை போட்டுட்டு இறங்கினோன்னே என்னது இவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க, இவர் மேலே அம்மா கோவமாக தானே இருந்தாங்கன்னு யோசிக்கும் போது வர வழியில் சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. என் பொண்ணு இன்னமும் உங்கள் மேலே கோவமாக தான் இருக்காங்களா? நான் பொய் சொல்லணுமா உண்மையை சொல்லணுமா? என் பொண்ணை பற்றி நல்லாவே தெரியும், கோவமாக தான் இருப்பா, எல்லாத்தையும் சரி செஞ்சு கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொன்னோன்னே, சரி அத்தை வாங்க போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே வண்டியை நிப்பாட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணாடி இருக்குது. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கண்ணாடியை போட்டுட்டு மாசாக வந்து இறங்குறாங்க. அந்த இடத்துல அம்மா என்னம்மா இவர் மேலே வந்து கோவமாக இருந்தியே, இப்போ என்ன ஆச்சு, இவர் கூட வந்து பைக்கில் வந்து இறங்குற? ஏய் என் மாப்பிள்ளை கூட நான் பைக்கில் வந்து இறங்க தான் செய்வேன், நீ யார் இதெல்லாம் கேட்க? அது மட்டும் இல்லாமல் என்னோடய மாப்பிள்ளையை நீ ரொம்ப கஷ்டப்படுத்துறியாமே, இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொன்னோன்னே என்னம்மா நடக்குது இங்கேங்கிற மாதிரி துளசி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெற்றிக்கு சந்தோஷம் தாங்களே, லட்சுமி அம்மா வந்து கூப்பிட்டு போவாங்கன்னு நினச்சேன், ஆனால் துளசி முன்னாடி நம்ம வாழ்க்கையை வந்து சரி செய்யறதுக்காக வந்து வருவாங்கன்னு துளி கூட வந்து நினச்சி பார்க்கலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சரி, எதுக்காக இப்போ உன் மனசு இவ்வளோலாம் வந்து மாறி இருக்கு? ஏய், அவர் மனசு உடஞ்சி அப்படியே வந்து பேசினாரு, அதனால தான் நான் மாறிட்டேன். அம்மா அவ்வளவும் நடிப்புமா, நடித்து நடித்து தான் அவர் இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. துளசி, முதல்ல ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்க. அம்மா, உன் மாப்பிள்ளைக்கு வந்து சப்போர்ட் பண்ணி நீ இப்படி இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் உனக்கு ஒரு விஷயத்தை வந்து புரிய வைக்கிறேன், அம்மா சொல்கிறத கேட்பியா? சரிம்மா, ஆனால் வெற்றியை மன்னிச்சிட்டேன்னு மட்டும் சொல்லாத, அதை மட்டும் சொல்லாமல் நீ பேசினா நான் கேட்குறேன். சரிம்மா, நான் சொல்கிறது மட்டும் அமைதியாக நின்று கேளு. இப்போ ஏன் நீ வெற்றி மேலே கோவமாக இருக்கேன்னு மட்டும் சொல்லு. அவர் என்னோட சம்மதம் இல்லாமல் எனக்கு தாலி கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. சரி ஓகே, ஆனால் மோனிகா பார்த்த மாப்பிள்ளை எல்லாம் உனக்கு தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. அப்படி இருந்துச்சுன்னா என்ன நடந்திருக்கும் யோசிச்சு பாரு. உன் வாழ்க்கையெல்லாம் நீ நம்ம வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருப்ப, இதெல்லாம் தேவையா? எனக்கு ஆரம்பத்தில் இந்த விஷயம்லாம் எதுவும் தெரியாமல் இருந்துச்சு, ஆனால் இப்போ எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. வெற்றி போல ஒரு தங்கமான பையன் உனக்கு கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காது. நாங்கள் எங்கே தேடினாலும் அவர் என்ன வந்து ராஜா போல் வந்து இருக்காரு. ஆமாம், நான் ராஜா தான். வெற்றி முதல்ல என் பொண்ணை கையை பிடிங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, வேணாத்த அவள் என்னை தூக்கி போட்டு அடிப்பா, இதெல்லாம் நமக்கு சரி வராது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மாப்பிள்ள வெளியாள் வந்தால் 10 பேர் வந்தாலும் ஈஸியாக சமாளிச்சிருவீங்க, என் பொண்ணை பார்த்தா இப்படி வந்து நடுங்குறீங்களே அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறது, அவள் துளசியாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெளியில் வேணால் நான் ராஜாவாக இருக்கலாம், ஆனால் வீட்டுக்கு போயிட்டா நான் அமைதியாக தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இது மாதிரி ஒரு மாப்பிள்ளை யாருக்கிட்டி கிடைப்பாங்க? சும்மான அமைதியாக இருக்க மாட்டியா? சரி எனக்கு ஒன்றும் புரியல, உனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா நீ யாரம்மா வந்து ஃபோன் அடித்து கூப்பிட்ட? என்ன ஃபோன் அடித்து கூப்பிட்டியா? இல்லையே, நீ வெற்றியை தானே கூப்பிட்ட. அன்றைக்கி நடந்த விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும், ஒன்று விடாமல் சீன் பை சீனாக வந்து சொல்லியிருக்கானே. ஆமாங்க, இனிமேட்டு அத்தைக்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அப்போ நான் என்ன தம்பி அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை, சும்மா வந்து விளையாட்டு புள்ள மாதிரி இருக்காதப்பா, உன்னை ஹஸ்பண்டாக வந்து இவ ஏற்றுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா, அதனால தான் உனக்கு உரிமையாக ஃபோன் அடித்து கூப்பிட்டு வெற்றி வந்தால் தான் கரெக்டாக இருக்கும்னு நினச்சிருக்கா. அது மட்டும் இல்லாமல் இப்போ வெற்றியை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கியாமே அந்த விஷயத்தையும் சொன்னாங்க. இதெல்லாம் எதுக்கு செஞ்ச? அந்த வீட்டு மருமகங்கிற அந்த வீட்டு மருமகனா யாருமா நீ? வெற்றியோட மனைவி தானே? நல்லா சொல்லுங்க அத்தை, நான் சொன்னால் இதை வந்து நேற்று சிரிச்ச முகமாக வந்து நக்கல் அடித்து பேசுகிறாங்க, அப்படியெல்லாம் வேற இவ பேசுகிறாளா? இனிமேட்டு அப்படியெல்லாம் இவன் நடந்துக்கவே மாட்டா, சரியா? இனிமேட்டு துளசி உங்களோட மனைவி தான், இதை யாராலையும் மாற்ற முடியாது, துளசி புரிஞ்சு நடந்துக்குமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து புரிய வைக்க பார்க்குறாங்க. அம்மா திடீர்னு நீ இப்படியெல்லாம் வந்து மாறுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. வாழ்க்கை எப்போதும் நம்ம நினச்ச பாதையிலேயே போகாதுமா, புதுசு புதுசாக புது அனுபவங்கள்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கும். அதை எது எடுத்துக்கணும் எதை எடுத்துக்க கூடாதுங்கிற விஷயம்லாம் நல்லாவே உனக்கு தெரியும். ஆனால் வெற்றியை உன் மனசு வந்து காதலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆமாம், சும்மானு ஏதாவது வந்து சொல்லாதம்மா, வெற்றியெல்லாம் நான் காதலிக்க ஆரம்பிக்கலை, உன் கண்ணில் தான் நான் அன்பு பாசத்தை தான் நான் பார்த்தேனே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தை அதெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? ஆமாம் தம்பி, உங்களை அவள் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இருந்தாலும் அவள் எப்படி டக்குன்னு உங்களை ஏற்றுக்கிறதுன்னு தெரியாம தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா சொல்கிற, நீ மாட்டுக்கு இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லிட்டு போகாத அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நீ வெற்றியை சொல்லு, மனசார வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேனே, உன் கண்ணில் தான் நான் காதலை பார்த்துட்டேனே அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம லட்சுமி அம்மா. இதை பார்த்த உடனே அத்தை இது எனக்காக பேசுனீங்களா இல்லை உண்மையாக பேசுனீங்களான்னு எனக்கு சத்தியமாக தெரியலங்கிற மாதிரி வெற்றி வந்து கேட்ட உடனே, நான் பார்த்தேன் தம்பி, இவ உங்களை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா, இவ மனசுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டு தனியாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா, அந்த சத்தம் எனக்கு கேட்குது, உங்களுக்கு தெரியல, உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கா உங்கள் மனைவி துளசிங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. அப்படியா அத்தை, இது போதும் அத்தை, என்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா, இனிமேட்டு நான் காட்டுற அன்பில் உங்கள் பொண்ணு என்ன ஆக போகிறான்னு மட்டும் பொறுத்து இருந்து பாருங்கங்கிற மாதிரி இவர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு அந்த இடத்துல. சரி என் பொண்ணை கையை பிடிங்க அப்படின்னு சொன்னோன்னே வெற்றியும் துளசியும் ஒன்றா வந்து கையை பிடிச்சி சேர்த்து வைக்கிறாங்க அந்த இடத்துல. சரியா மாப்பிள்ளையை வந்து பத்திரமா வந்து பார்த்துக்க, இவர் மாதிரி நமக்கு ஒரு நல்ல பையன் நாங்கள் எங்கே தேடினாலும் உனக்கு கிடச்சிருக்க வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னே நம்ம துளசிக்கு ஒன்றுமே புரியல. இவர் வந்து காற்றுலேயே வந்து பறக்கிற மாதிரியே வந்து இருக்குது அந்த இடத்துல நம்ம வெற்றிக்கு. சரி தம்பி, நான் என்ன செய்யணும்னு நினச்சனோ அதை செஞ்சுட்டேன், உங்களுக்கு போதுமா இல்லை உன்னை யாராவது வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணணுமா அப்படின்னு சொன்னோன்னே, அத்தை போதும் அத்தை, இதுவே என் மனசுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே அவங்க மட்டும் போகிறாங்க. என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா கிட்ட வந்து பேசி உனக்காக வந்து சப்போர்ட் பண்ண வச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சும்மானு இருங்க, நீங்கள் சும்மா வாய் வார்த்தைக்காக கோவப்படுறீங்க, அதான் நீங்கள் என்ன காதலிக்கிறீங்கன்னா அத்தை வந்து சொல்லிட்டாங்களே, எனக்கு வேணால் தெரியாமல் இருக்கும், அத்தைக்கெல்லாம் தெரியாமல் இருக்காது, இத்தனை வருஷம் உங்களை வந்து நல்ல விதமாக பார்த்துருக்காங்களே, அத்தைலாம் என்கிட்டலாம் போய் சொல்ல மாட்டாங்க, என்னடா வாய்க்கு வாய் வந்து அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு இருக்க, நான் அத்தைன்னு தான் கூப்பிடுவேன், அவங்க தான் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்களே, சும்மா நடிக்காதீங்க துளசிங்கிற மாதிரி வெற்றி வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாங்க.